2024 IPL தொடரில் Lucknow super giants டீமுக்கு எதிரான போட்டியில் பங்கேற்ற Viratkohli T20 கிரிக்கெட்ல எந்த வீரரும் செய்யாத ஒரு ரொம்ப பெரிய சாதனையை இன்னைக்கு படைச்சிருக்காரு. பெங்களூரு சின்னசாமி ஸ்டேடியத்தில் நடந்த லீக் போட்டியில ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூருக்கும் Lucknow super giants டீம்கள் மோதுறாங்க. இந்த போட்டியில பெங்களூரு டீம் சார்பில் பங்கேற்றாரு Viratkohli. இது சின்னசாமி ஸ்டேடியத்துல Viratkohli ஆடுற 100வது T20 போட்டி. ஒரே ஸ்டேடியத்துல 100 T20 போட்டியில ஆடின ஒரே வீரர் Viratkohli தான் அப்படின்னு சொல்லப்படுது. 2008ல இருந்து Viratkohli royal challengers bengaluru டீம்ல இடம் பெற்றுட்டு வராரு. அப்போல இருந்து இப்போ வரைக்கும் சின்னசாமி ஸ்டேடியம் தான் அந்த டீமோட சொந்த ஸ்டேடியமா இருக்கு. ஸோ அந்த ரீசன்னாலேயே Viratkohli அந்த ஸ்டேடியத்துல 100 போட்டிகள்ல ஆடி இருக்காரு. சென்னை சூப்பர் கிங்ஸ் டீம்ல dhoni ரொம்ப வருஷமாவே இருக்காரு. அப்படி இருந்தும் 2 வருஷம் சிஎஸ்கே டீம் தடை பண்ணப்பட்டிருந்தாங்க. அப்போ ரைசிங் பூனே சூப்பர் ஜெயின்ஸ் டீம்ல இடம் பெற்றுட்டு இருந்தாரு dhoni. அது மட்டும் இல்லாம சிஎஸ்கே டீம் சில போட்டிகளை பூனே மைதானத்துல ஆடி இருக்கு. ஸோ இந்த ரீசன்னால dhoniயால இந்த சாதனையை பண்ண முடியல. அவரு சிஎஸ்கே டீமோட சொந்த மைதானமான சேப்பாக்கத்துல கோலியை விட ரொம்ப கம்மியான போட்டிகள்ல தான் ஆடி இருக்காரு. Viratkohliக்கு அடுத்து Rohitsharma ஒரே ஸ்டேடியத்துல அதிகமான போட்டிகளை ஆடியிருக்காரு. மும்பை இந்தியன்ஸ் டீம்ல இருக்கிற Rohitsharma மும்பை வான்கடே ஸ்டேடியத்துல இது வரைக்கும் 80 T20 போட்டிகள்ல ஆடியிருக்காரு. சின்னசாமி ஸ்டேடியத்துல 100 T20 போட்டிகள்ல ஆடி இருக்கிற Viratkohli இது வரைக்கும் 3298 ரன்களை குவிச்சிருக்காரு. அண்ட் இந்த ஸ்டேடியத்துல பஞ்சாப் கிங்ஸ் டீமுக்கு எதிராக T20 கிரிக்கெட்ல அதிகபட்சமா 113 ரன்களை இவர் எடுத்திருக்காரு. IPL கிரிக்கெட்ல 7500 ரன்களை கடக்க இன்னும் கொஞ்சம் ரன்கள் தான் தேவை Viratkohliக்கு. இந்த போட்டியில அந்த கோலை எட்டுவாரு அப்படின்னு எல்லாராலையும் எக்ஸ்பெக்ட் பண்ணப்படுது. இதுக்கு முன்னாடி Viratkohli IPL கிரிக்கெட்ல 6754 ரன்களை எடுத்து செகண்ட் பிளேஸ்ல இருக்காரு. ஸோ இன்னைக்கு அவரோட அந்த சாதனையை முறியடிப்பாருன்னு எல்லாராலையும் எதிர்பார்க்கப்படுது.